பௌர்ணமியை முன்னிட்டு Sathuragiri சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் பக்தர்களுக்கு மே இருபதாம் தேதி முதல் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பாலாஜி, சொல்லுங்க, மே இருபதாம் தேதி முதல் சதுரகிரியில் பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது? இந்த அனுமதி எத்தனை நாட்களுக்கு தொடர வாய்ப்பு இருக்கிறது?
வணக்கம் உமா. Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பிரசித்தி பெற்ற Sathuragiri சுந்தரமகாலிங்கம் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு வைகாசி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு வரும் மே இருபதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஐந்து நாட்கள் பக்தர்கள் மலையேறி சென்று சுவாமி தரிசனம் செய்ய வனத்துறையினர் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் அனுமதி அளித்துள்ளனர். இந்த நிலையில் கோவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக பகுதியில் அமைந்துள்ளதால் பக்தர்கள் இரவில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது. மேலும் மலைப்பாதையில் உள்ள நீரோடை பகுதிகளில் இறங்கி குளிப்பதற்கும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். அனுமதிக்கப்பட்ட நாட்களில் திடீரென எதிர்பாராத விதமாக மழை பெய்தாலோ அல்லது ஆற்றுப்பகுதியில் நீர்வரத்து அதிகரித்தாலோ பக்தர்களின் பாதுகாப்பை கருதி மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய அனுமதி மறுக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் தடை செய்யப்பட்ட பொருட்களான பிளாஸ்டிக் உள்ளிட்ட எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொண்டு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதோஷம் மற்றும் வைகாசி மாத பௌர்ணமி வழிபாட்டிற்குண்டான அனைத்து வகையான ஏற்பாடுகளையும் பக்தர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளையும் கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.